அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளர் Gnanachithan. Abdul Kalam A to Z free coaching centre வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் பொது அறிவு தகவலை நான் தொகுத்து வழங்கி வரேன். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பொது அறிவு தகவல் எதை பற்றி அப்படின்னா, இந்திய குடியரசு தினம் தோன்றிய வரலாறு எப்படி அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 1950 ஜனவரி 26ஆம் தேதி நமது இந்திய தேசத்தின் அரசியலமைப்பு சட்டமானது நடைமுறைக்கு அமலுக்கு வந்த தினம்தான் நம்ம இந்திய குடியரசு தினமாக வெகு சிறப்பாக கொண்டாடி வரோம். இப்போ இந்த தினம் எப்படி தோன்றுச்சு, அதை நம்ம எப்படி ஈஸியாக மைண்டில் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக பொது அறிவு தகவல்னாவே நம்ம ரொம்ப மெனக்கெட்டு படிப்போம், மனப்பாடம் பண்ணி படிப்போம். இப்போ ஒரு விஷயம், இந்திய சுதந்திர தினம் எப்போது அப்படின்னா 1947 ஆகஸ்ட் 15 அப்படின்னு கண்ணை மூடிட்டு மனப்பாடம் பண்ணுவோம். அப்படி மனப்பாடம் பண்ணால் மறந்துடுவோம். ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா அந்த நிகழ்ச்சி அதனுடைய தொடர்புடைய இன்னொரு நிகழ்ச்சி, அதனுடைய தொடர்புடைய இன்னொரு நிகழ்ச்சி, இப்படி சீக்வென்ஸாக படித்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு என்றைக்குமே மறக்க மாட்டோம். இப்போ நான் தஞ்சாவூரில் மன்னர் சரபோஜி அரசு கலைக்கல்லூரியில் பிஎஸ்சி சுவாலஜி படித்தேன். அப்போ இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் திரு மதிவாணன் அவர்கள் கிளாஸ் எடுப்பார். எடுக்கும்போது நிறைய பொது அறிவு தகவலை கேட்பார், கேள்வி கேட்பார். அப்போ தூக்கத்தில் நடக்கிற வியாதி என்ன அப்படின்னு கேட்டார். அப்போ யாருக்குமே அந்த ஆன்சர் தெரில. அப்புறம் மறாத நாள் அந்த ஆன்சர் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு மறாத நாள் வந்து சொல்லுங்கன்னு சொன்னார். அப்போ லைப்ரரியில் போய் ரெஃபரன்ஸ் பண்ணி அதுக்கு ஆன்சர் சோம்னா புலிசம் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு கொண்டு வந்தோம். இப்போ நம்ம கூகுளில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். தூக்கத்தில் நடக்கிற வியாதினா கூகுளில் உடனே கிடைச்சிடும். ஆனால் அப்போ லைப்ரரியில் போய் ரெஃபரன்ஸ் பண்ணி தான் நம்ம அந்த ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். அப்போ தூக்கத்தில் நடக்கிற வியாதி சோமனா புலிசம். ஆனால் எத்தனை தடவை படித்தாலும் நம்மளுக்கு மறந்துடுது, மறுபடியும் மறுபடியும் அதை கேட்டால் மறந்துடுது. அப்போ அந்த ப்ரொஃபஸர் சார் சொன்னார், இந்த வார்த்தையை மறக்காமல் இருக்கணும்னா அதனுடைய தொடர்புடைய ஒரு வார்த்தையை வச்சு அதை வச்சு நம்ம மறக்காமல் இருக்க இன்னொரு வார்த்தையை நம்ம பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இப்போ அதுக்கு ஈஸியான மெத்தடு என்ன அப்படின்னா, தூக்கத்தில் நடக்கிற வியாதிக்கு சோமனா புலிசம் அப்படின்னு பேர். அதை மறக்காமல் இருக்கணும்னா சோமு புலி மாதிரி தூக்கத்தில் நடந்து போனான், சோமு புலி மாதிரி தூக்கத்தில் நடந்து போனான் அப்படிங்கிறது தான் சோமனா புலிசம் அப்படின்னு சொன்னார். அது சொல்லி 25 வருஷம் ஆகுது. அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த வார்த்தையை நம்ம மறக்க முடியல. அந்த மாதிரி எதுக்கு நான் இது சொல்ல வரேன்னா, இப்போ இந்திய குடியரசு தினம் தோன்றிய வரலாறு 1950 ஜனவரி 26ன்னு சொல்லிடுவோம். இந்திய தேசத்தின் சுதந்திர தினம் எப்போ அப்படின்னா 1947 ஆகஸ்ட் 15ன்னு சொல்லிடுவோம். ஆனால் இந்த இந்திய சுதந்திர தினத்திற்கும் இந்திய குடியரசு தினத்திற்கும் உள்ள இடைப்பட்ட வரலாற்று நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்னு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்றைக்குமே மறக்க மாட்டோம். அதுக்காக நான் இந்த பதிவு நான் சொல்கிறேன். இப்போ இந்திய தேசமானது ஆசிய கண்டத்தில் இருக்குது. அன்றைய காலகட்டத்தில் எல்லா நாட்டுக்காரங்களுமே வந்து இந்திய தேசத்தை கண்டுபிடிக்க தான் போட்டி போட்டாங்க. குறிப்பாக ஐரோப்பா கண்டத்தில் அங்கே இருக்கிற ஆங்கிலேயர்கள், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், போர்ச்சுகீசியர்கள் இவங்க எல்லாருமே போட்டி போடுறாங்க இந்திய நாட்டை கண்டுபிடிக்கணும்னு. அந்த போட்டியில் கொலம்பஸ் அவர்கள் அட்லாண்டிக் கடல் வழியாக வரும்போது திசை மாறி வழி மாறி அமெரிக்காவை போய் அடைகிறார். அதன் பிறகு வாஸ்கோடகாமாங்கிற போர்ச்சுகீசிய மாலுமி அட்லாண்டிக் கடல் வழியாக வந்து ஆப்பிரிக்காவில் நன்னம்பிக்கை வழியாக வந்து அப்புறம் அரபிக்கடலில் இந்து மா சகமுத்திரம் அந்த இந்திய பெருங்கடல் வழியாக வந்து அரபிக்கடலில் கேரளாவில் கோழிக்கோடில் கள்ளிக்கோட்டைங்கிற இடத்த வந்து அடைகிறார். கோழிக்கோடு கள்ளிக்கோட்டை எல்லாம் ஒன்று தான். 1948 மே 20ஆம் தேதி வாஸ்கோடகாமா இந்தியாவுக்கு கள்ளிக்கோட்டையை வந்து அடைகிறாரு. அதன் பிறகு எல்லாரும் ஒன்று ஒன்றா வந்துடுறாங்க. அப்போ ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாவுக்கு வணிக நோக்கத்தோடு வர்றாங்க. 1600ல் கிழக்கிந்திய கம்பெனியை தோற்றுவிக்கிறாங்க. யார்? பிரிட்டனில் விக்டோரியா மகாராணி தலைமையில் கிழக்கிந்திய, அவங்க தான் ஹெட்டு, கிழக்கிந்திய கம்பெனியை தோற்றுவிக்கிறாங்க. இப்போ இந்தியா மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 52 நாடுகள் ஆங்கிலேய ஆதிக்கத்தின் கீழே இருந்தது. அந்த நாடுகளெல்லாம் விடுதலை அடைஞ்சு தான் அந்த அமைப்பு தான் காமன்வெல்த் அமைப்புன்னு உருவாச்சு. இப்போ காமன்வெல்த் நாடுகள்னாவே ஆங்கிலேயன் ஆதிக்கத்தின் கீழே உள்ள நாடு 52 நாடுகள் ஒன்று சேர்ந்து தான் காமன்வெல்த் நாடுன்னு உருவாகியிருக்கு. இப்போ 1600ல் கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் தோற்றுவிக்கிறாங்க. இந்தியாவில் தோற்றுவித்த பிறகு 1600லேருந்து 1947 ஆகஸ்ட் 15 வரைக்கும் நமது இந்திய தேசமானது ஆங்கிலேய ஆதிக்கத்தின் கீழே அடிமைப்பட்டு கிடக்கு. கிட்டத்தட்ட 1600லேருந்து 1947 வரைக்கும் 350 வருஷம் ஆங்கிலேய ஆதிக்கத்தின் கீழே அடிமையில் நம்ம இருந்தோம், அடிமைகளாக. இப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் இந்தியாவில் இருக்கிற குறுநில மன்னர்கள், ஜமீன்களை, அரசர்களை வேற்றுமை, அதாவது பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாண்டு ஒவ்வொரு இடத்தையும் அவங்க கைப்பற்றுறாங்க. ஒட்டுமொத்த இந்திய தேசமும் அவங்களுடைய ஆட்சியின் கீழ் வந்துடுது. நம்ம எல்லாருமே சுதந்திரத்துக்காக அடிமைகளாக போராடணும். அப்போ தான் வந்து இந்தியாவில் சுதந்திரம் வேணும்னு சொல்லி 18ஆம் நூற்றாண்டு, 19ஆம் நூற்றாண்டு, 20ஆம் நூற்றாண்டில் கிளர்ச்சி ஏற்படுது. போராட்டம் அங்கங்கே பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இந்தியாவில் சுதந்திரத்துக்காக நடந்த முதல் போராட்டம் எதுன்னா வேலூர் சிப்பாய் கலகம். வேலூரில் தான் நடந்துச்சு முதல் சுதந்திர போராட்டத்தையும் முதல் அதை வித்துட்டதே நமது தமிழ்நாட்டில் வேலூர் சிப்பாய் கலகம் தான். அதன் பிறகு தெற்கே வந்து பாளையக்காரர்களில் வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், அப்புறம் பொல்லான், பகடை, குயிலி இவங்கெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் பாளையக்காரர்களாக இருந்து அன்றைய ஆங்கிலேய ஆட்சியை எதிர்த்து போராடுறாங்க. அதாவது வரி கட்ட மாட்டோம், எங்கள் நாடு எங்களுக்கு உரியது அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. சுதந்திர போராட்டத்தில் இவங்கெல்லாம் பங்கேற்கிறாங்க. இப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் 1947 ஆகஸ்ட் 15இல் இந்தியாவானது சுதந்திரம் பெற்றுச்சு. இப்போ 1947லேருந்து 1950 இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து இந்தியாவின் கடைசி கவர்னர் ஜெனரலாக மவுண்ட் பேட்டன் பிரபு அவர்கள் இருக்கிறாங்க. இந்தியாவுக்கு வந்து டொமினியன் அந்தஸ்து கொடுக்குறாங்க. அப்போ இந்தியாவுக்குன்னு ஒரு தனி சட்டம் உருவாகலை. அப்போ அது வரைக்குமே எது இருந்துச்சுன்னா, இந்திய அரசு சட்டமானது 1935இல் தோற்றுவிச்சாங்க. அந்த இந்திய அரசு சட்டத்தின் வழியாக தான் ஆட்சி நடக்குது. இப்போ இந்திய சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க வேணும் அப்படின்னு சொல்லி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க ஒரு குழுவை ஏற்படுத்துகிறாங்க. அந்த குழுவின் தலைவராக டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இருக்கிறாங்க. அம்பேத்கர் ஐயாவுக்கு கீழே, அவர் கீழே ஒரு 7 பேர் அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தோற்றுவிக்க ஒரு குழுவாக செயல்படுறாங்க. உலகில் உள்ள மற்ற நாடுகளில் இருக்கிற சட்டங்களை எல்லாம் ஆராய்ந்து நமது இந்திய தேசத்திற்கு என்னென்ன சட்டம் தேவையோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு சிறப்பம்சம் எடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்குறாரு. அவங்க உருவாக்கின அந்த சட்டமானது, அதாவது 1949 நவம்பர் 26ஆம் தேதி முழுமை பெறுது, கம்ப்ளீஷன் ஆகுது. இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து ஆங்கிலேயம், அதாவது ஆங்கில மொழியிலையும் ஹிந்தி மொழியிலையும் கைப்பட எழுதுகிறாங்க. அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து 1,45,385 வார்த்தைகள் அந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் இருக்குது அந்த வார்த்தைகள் மொத்தம். இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டமானது கிட்டத்தட்ட 2 வருஷம் 11 மாதம் 18 நாட்கள், மொத்த நாட்கள் கிட்டத்தட்ட 3 வருஷம் அதை உருவாக்குறாங்க. அம்பேத்கர் ஐயா தலைமையில் அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டமானது உருவாக்கி ரெடியாக இருக்குது. சரி, அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி நம்ம நடைமுறைப்படுத்துகிறோங்கும் போது ஜனவரி 26ஆம் தேதியை சூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஜனவரி 26ஆம் தேதிங்கிறது வந்து எதுக்காக அப்படின்னா அதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. 1929ஆம் ஆண்டில் டிசம்பர் 21ஆம் தேதியில் லாகூர் அப்படிங்கிற இடத்துல காங்கிரஸ் மாநாடு நடைபெறுது. 1929 டிசம்பர் 21 லாகூர் மாநாட்டில் மகாத்மா காந்தி அவர்களுடைய தலைமையின் கீழே அந்த மாநாடு நடைபெறுது. அப்போ ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. அந்த மாநாட்டில், லாகூர் மாநாட்டில் தீர்மானத்தை கொண்டு வராங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26ஆம் தேதி பூர்ண சுயராஜ்ய தினம் அப்படின்னு நம்ம கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி அந்த தீர்மானத்தில் முடிவு பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26ஆம் தேதி பூர்ண சுயராஜ்ய தினத்தை நம்ம கொண்டாடணும்னு சொல்லி 1930ஆம் வருஷத்துலேருந்து அந்த தினத்தை நான் சுதந்திர தினமாக நினச்சி கொண்டாடிட்டு வராங்க. மகாத்மா காந்தி அவர்கள் தன்னுடைய பாட்டிலேயே சொல்லியிருப்பார், சுதந்திரம் வாங்காததுக்கு முன்னாடியே ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரத்தை அடைந்து விட்டோம் என்றுன்னு அவர் பாட்டு எழுதியிருப்பார். அந்த மாதிரி தீர்க்கதரிசின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பின்னாடி நடக்கக்கூடியதை முன்னாடியே கணிச்சு சொல்கிறவங்க பேர் தீர்க்கதரிசி. மகாத்மா காந்தி அவருடைய கனவை முன்னாடியே கணிச்சு மகாத்மா காந்தியோட கனவை வந்து பாட்டாக எழுதிடுறாரு நம்ம மகாகவி பாரதியார் அவர்கள். அப்போ மகாகவி பாரதியார் அவர்கள் ஒரு தீர்க்கதரிசி. சுதந்திரத்துக்கு முன்னாடியே அவர் இறந்தாலும் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி ஆடுவோமே பல்லு பாடுவோமேன்னு பாட்டு பண்ணார். அதன் அடிப்படையில் இப்போ லாகூர் மாநாட்டில் நடந்த தீர்மானத்தின்படி ஜனவரி 26ஆம் தேதியை நம்ம பூர்ண சுவராஜ்ய தினமாக கொண்டாடணும்னு முடிவு பண்ணாங்க. ஸோ அந்த தினத்தை நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வர அந்த நாளை சூஸ் பண்ணுறாங்க. அப்போ 1950 ஜனவரி 26ஆம் தேதியில் இந்திய அரசியலமைப்பு சட்டமானது நடைமுறைக்கு வருது. அந்த தினம்தான் வந்து நமது தேசத்தின் குடியரசு தினம், ரிப்பப்ளிக் டே வந்து நம்ம ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26ஆம் தேதியை இப்படி தான் நம்ம கொண்டாடி வர்றோம். அதற்கு பின்னணி என்னன்னா லாகூர் மாநாடு இருக்குது. இதுதான். இப்போ நம்ம இந்திய தேசம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல்வேறு மொழிகள் பல்வேறு கலாச்சாரங்கள் இருந்தாலும் யுனைட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது தான் நமது இந்திய தேசத்தின் மிகப்பெரிய ஒரு பலம். உலகின் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு, உலகின் மிகப்பெரிய ஒரு அரசியலமைப்பு கொண்ட நாடு நம்ம நாடு. நமது இந்திய தேசத்தின் மிகப்பெரிய ஒரு பலமே வந்து வேற்றுமையில் ஒற்றுமையாக இருப்பது தான். நமது இந்திய தேசத்தை பற்றி நான் ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். என்ன அப்படின்னா, பூக்கள் வெவ்வேறு என்றாலும் தித்திக்கும் தேன் என்பது ஒன்றுதான், பாக்கள் வெவ்வேறு என்றாலும் பாடல் என்பது ஒன்றுதான், நதிகள் வெவ்வேறு என்றாலும் கலக்கும் கடல் என்பது ஒன்றுதான், உடல்கள் வெவ்வேறு என்றாலும் உயிர் என்பது ஒன்றுதான், அதுபோல மொழிகள் வெவ்வேறு என்றாலும் உணர்வு என்பது ஒன்றுதான், கலாச்சாரம் வெவ்வேறு என்றாலும் பண்பாடு என்பது ஒன்றுதான். இந்தியன் என்று சொல்வோம், இணைந்து பல சாதனைகளை நாம் புரிவோம் என்பது அந்த கவிதையோட சாராம்சம். அதனால் நம்ம இந்தியன் என்று சொல்வதில் நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை இருக்குது. அதனால் ஜனவரி 26ஆம் தேதி நமது இந்திய தேசத்தின் குடியரசு தினம் இப்படி தான் உருவானது. இன்றைய பயனுள்ள தகவல் இதுதான். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும், உங்கள் வாழ்க்கை இந்த சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும் என்று கூறி இன்றைய பயனுள்ள தகவலை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.